சில பேர் பணக்காரங்க மாதிரி சீன் போடுவாங்க. ஆனா உண்மையிலேயே கோடீஸ்வரங்க சத்தம் இல்லாம கப்சிப்னு தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு விஷயம் நல்லாவே தெள்ள தெளிவா தெரியும். என்னன்னா, பணக்காரங்க மாதிரி நடிக்கிறது, வேஷம் போடுறது ரொம்ப சீக்கிரமா நம்மள நடுத்தெருவுக்கு கொண்டு வந்துடும். ரகசியமா இருக்கணும்னு நினைக்கிற மில்லியனருங்க ஃபாலோ பண்ற ஒன்பது பவர்ஃபுல் அசத்தல் டெக்னிக் இருக்கு. இதெல்லாம் கவனமா கரெக்டா ஃபாலோ பண்ணா யாருக்கும் சந்தேக புயல் வராம நீங்க அமைதியா நிதானமா பணத்தை மலை மாதிரி பெருக்கலாம். வாங்க ஒவ்வொன்னா உடைச்சு ரகசியத்தை வெளியாக்கலாம். டெக்னிக் ஒன்னு, பேய் மாதிரி ஆவியாட்டம் இருங்க. இப்பெல்லாம் எல்லாரும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல நான் தான் ராஜா மகாராஜான்னு போட்டோ போட்டு பந்தா காட்டுவாங்க. அது ஒரு வெறித்தனமான போட்டி மாதிரி ஆகி போச்சு. ஆனா உண்மையான கோடீஸ்வரங்க அப்படி பண்ண மாட்டாங்க. அவங்க பேயாட்டம் ஆவியாட்டம் யாரு கண்ணுக்கும் தெரியாம இருப்பாங்க. பெரிய காரு, வெளிநாடு போறதுன்னு தற்பெருமை போட்டோலாம் போட மாட்டாங்க. எல்லார் கூடயும் சகஜமா எளிமையா பேசுவாங்க. காசு விஷயத்துல அவங்க அடையாளமே தெரியாம மாயமா மறைஞ்சிடுவாங்க. ஏன் தெரியுமா? நீங்க பணக்காரன்னு யாருக்கும் தெரியலன்னா செம்ம ஜாலியா ராஜ வாழ்க்கை வாழலாம். சொந்தக்காரங்க பணம் குடுடான்னு நச்சரிக்க மாட்டாங்க. திருடுறவங்க நிழல் கூட படாம போயிடுவாங்க. நீங்க பயம் இல்லாம நிம்மதியா இருக்கலாம். ஆவியாட்டம் இருக்கணும்னா நீங்க பிச்சைக்காரனா இருக்கணும்னு அர்த்தம் இல்ல. நல்ல பொருள்லாம் வேணாம்னும் இல்ல. விஷயம் என்னன்னா, பகட்டு இல்லாம பந்தா பண்ணாம இருக்கணும். காசை காட்டி எல்லாரையும் வாய பொளக்க வைக்கணும்னு அவசியம் இல்ல. நீங்க சும்மா அமைதியா இருந்தாலே போதும். எல்லாரையும் அசத்தணும்னு தேவையில்லாம பணத்தை இறைக்க வேண்டாம். கடைக்கு போனா யாரும் உங்களை தப்பா எடை போட மாட்டாங்க. ரோட்ல போனா யாரும் உங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. மத்தவங்க பொறாமப்படாம நீங்க உள்ளுக்குள்ளேயே சந்தோஷமா திருப்தியா இருக்கலாம். உங்களுக்கு என்ன வேணும்னு ஆத்மார்த்தமா யோசிங்க. அமைதியான ஒரு தோட்டம், சின்ன பழைய காரு, நீங்களே ருசியா சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றது, இதுதான் நிறைய பேருக்கு அற்புதமான சொத்து. பொருள் மேல பேராசைப்படாம மனநிறைவோட இருந்தா போதும். ஆடம்பரமா இருக்கிறவங்கள பாருங்க. அவங்க எப்பவும் எல்லாரும் மெச்சணும் புகழணும்னு நினைப்பாங்க. ஒரே இடத்துல சுத்திக்கிட்டு இருக்கிற ராட்டினம் மாதிரி அதுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க காசு விஷயத்துல தப்பு மேல தப்பு பண்ணுவாங்க. வாங்க முடியாத கார் வாங்குவாங்க. சும்மா பிராண்டுக்காக மயக்கிற காஸ்ட்லியான ட்ரெஸ் போடுவாங்க. பார்ல போய் பணத்தை தண்ணியா செலவு பண்ணுவாங்க. இதனால என்ன ஆகும்? கடன் சுமையில தத்தளிச்சு ஃப்ரெண்ட்ஸ் இல்லாம தனிமரமா நிப்பாங்க. வாரன் பஃபெட் அண்ணாச்சியை தெரியுமில்ல? உலகத்திலேயே பெரிய பணக்காரர்ல முக்கியமான ஆளு. குபேரன் கணக்கா காசு வச்சிருக்காரு. அவரு நினைச்சா எவ்வளோ ஆடம்பரமா ராஜா மாதிரி வேணும்னாலும் வாழலாம். ஆனா அவர் என்ன பண்றாரு? பழைய வீட்டில தான் இருக்காரு. சாதாரண கார் தான் ஓட்டுறாரு. சின்ன கடையில தான் சாப்பிடுறாரு. கொஞ்சம் காசுக்கு சாப்பிடுவாரு. பெரிய ஹோட்டல்ல போய் பணத்தை வீணடிக்க மாட்டாரு. ஏன்னா அவர் யாரையும் கவரணும் அசத்தணும்னு நினைக்கல. அவர் உள்ளுக்குள்ள இருக்கிற தன்னம்பிக்கை அவர் சேர்த்த காசுல இருந்து வருது.
மத்தவங்களுக்கு காண்பிக்கணும்னு அவரு நினைக்கல. ரகசியமா அமைதியா இருந்தா நிறைய லாபம், நிம்மதின்னு அவர் தெளிவா புரிஞ்சுக்கிட்டாரு. டெக்னிக் ரெண்டு, வாய்க்கு பூட்டு போடுங்க. வாயை திறந்தா ஆபத்து, வாயை மூடுனா மௌன விரதம்னு சொல்லுவாங்க தெரியுமா? அது காசுக்கும் நூத்துக்கு நூறு கரெக்ட். ஒரு பெரிய அண்ணாச்சி ரிசர்ச் பண்ணி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க என்ன பண்ண போறேன்னு ஊரெல்லாம் தண்டோரா போட்டா அதை பண்ணவே மாட்டீங்களாம். ஏன்னு தெரியுமா? அதுக்கு காரணம் டோபமைன் அப்படின்னு ஒரு மாயாஜால திரவம். நீங்க நான் பிசினஸ் பண்ணுவேன், கோடீஸ்வரன் ஆவேன்னு சொல்லும்போது உங்க மண்டைக்குள்ள டோபமைன் அப்படின்னு ஒரு கிக் வரும். அது வந்து தித்திப்பான் சந்தோஷம் தர்ற ஒண்ணு. நீங்க சும்மா வாயாலேயே வடை சுட்டாலே உங்க மண்டைக்கு பம்பர் பரிசு கிடைச்ச மாதிரி இருக்கும். நீங்க கைய கூட அசைக்கல, ஆனா உங்க மண்டை ஏதோ சாதனை பண்ண மாதிரி நினைக்கும். இது பச்சையா ஏமாத்துற வேலை. ஓடுறதுக்கு முன்னாடியே மூச்சு வாங்கி சோர்ந்து போயிடுற மாதிரி. அதுவும் இல்லாம கனவு திருடனுங்க, ஓட்டை வாயனுங்க இருப்பாங்க. உங்க கூடவே நச்சுன்னு நிறைய பேர் இருக்கலாம். சும்மா சந்தேக பூதம் மாதிரி டவுட்டு கேட்பாங்க. உங்க ஐடியாவை சொன்னா போச்சு, இது தேருமா, காசு கொட்டுமா, எனக்கெல்லாம் உதறலா இருக்குன்னு சொல்லி உங்களை பயமுறுத்தி கதிகலங்க வைப்பாங்க. உங்களுக்கு தன்னம்பிக்கையே காலியாகி தண்ணிப்பட்ட பட்டாசு மாதிரி புஸ்ஸுன்னு போயிடும். ஒண்ணுமே பண்ண தோணாது. பொறாமை அரக்கன் வேற. சில பேர் கண்ணு படும், திருஷ்டி சுத்தி போடணும்னு சொல்லுவாங்க. இது சும்மான்னு நினைச்சாலும் அதுலயும் கொஞ்சம் உள்ளர்த்தம் இருக்கு. நீங்க எவ்வளோ தம்பட்டம் அடிக்கிறீங்களோ அவ்வளோ மத்தவங்க நீங்க ஜெயிக்க கூடாதுன்னு மனசுக்குள்ளேயே மாய்மாலம் பண்ணுவாங்க. இது எப்பவுமே கெட்டதுன்னு இல்லை. நீங்க தரைமட்டமாகணும்னு டைரக்டா நினைக்காம இருக்கலாம். ஆனா நீங்க அவங்கள விட உசரமா போறதை அவங்க உள்ளுக்குள்ள விரும்ப மாட்டாங்க. இதெல்லாம் அமைதியா காசு சேர்க்கிற கில்லாடிகளுக்கு நல்லா தெரியும். இருட்டுல காளான் முளைக்கிற மாதிரி காசு ரகசியத்துல அமைதியில தான் அமோகமா வளரும். அதுவும் அவங்க பேச மாட்டாங்க, செயல்ல காட்டுவாங்க. அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு யாருக்கும் தெரியாம ரகசியமா படு ஜாக்கிரதையா பண்ணுவாங்க. அதுல ஜெயிச்சு கொடி நாட்டுனதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் பறைசாற்றுவாங்க. டெக்னிக் மூணு, சும்மா சிம்பிளா ட்ரெஸ் போடுங்க, காசு சேருங்க. பணக்காரன் ஆகணுமா? அப்போ ஏழை மாதிரி சட்டை போடுன்னு சொன்னா நம்புவீங்களா? கிறுக்குத்தனமா இருக்குல்ல? ஆனா இது ரொம்ப உதவியா இருக்கும். யோசிச்சு பாருங்க, பாக்குறதுக்கு நாம எப்படி இருக்கோங்கிறது ரொம்ப முக்கியம். ரெண்டாயிரத்து பதினெட்டுல ஒரு சைக்காலஜி டெஸ்ட் பண்ணாங்க. ஒரு வேலை செய்யறதுக்கு ஒரு ஆள்கிட்ட எவ்வளோ காசு வாங்குவீங்கன்னு கேட்டாங்க. சில பேருக்கு ஒரு போட்டோவை காட்டுனாங்க. அவரு நல்ல பளிச்சுன்னு ராஜா மாதிரி காஸ்ட்லியான சட்டெல்லாம் போட்டு பணக்காரங்க மாதிரி இருந்தாரு. மற்றவங்களுக்கு அதே ஆள் போட்டோவை தான் காட்டுனாங்க. ஆனா அவர் சும்மா எலும்பு கூடு மாதிரி சாதாரணமா இருந்தாரு. என்னாச்சு தெரியுமா? பணக்காரங்க மாதிரி இருந்தவருக்கு நிறைய பேர் ரொம்ப அதிகமா கண்ணா பின்னான்னு காசு கேட்டாங்க. வேலை ஒண்ணுதான். ஆனா அவர் எப்படி இருக்காருன்னு பார்த்து காசை எக்கு தப்பா மாத்தி சொல்லியிருக்காங்க. இன்னொரு டெஸ்ட்ல கார் கழுவ எவ்வளோ காசுன்னு கேட்டாங்க. ஒரு கார் புது பளபளன்னு ஃபெராரி, இன்னொன்னு பழைய ஓட்டை கார். அதுல என்னாச்சு? ஃபெராரி காருக்கு கொள்ளை காசு கேட்டாங்க. பெருசா தகதகன்னு இருந்தா அதிக காசு. இதுல என்ன புரியுது? தேவையில்லாம நிறைய காசு கொடுக்காம இருக்க பணக்காரங்க மாதிரி சீன் போடக்கூடாது. பணக்காரங்க மாதிரி இருந்தா செலவும் அதிகமாகும்.
காசை மிச்சம் பண்றதுக்கு சும்மா இருக்கிறதுனால இன்னொன்னு சூப்பரா நடக்கும். அது என்னன்னா, நீங்க சீக்கிரமா வேலைக்கு போற அவசியமே இல்லாம ரிட்டையர்மெண்ட் ஆகிரலாம். உங்க செலவு மாசம் பத்தாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்க. வருஷத்துக்கு கொஞ்சம் காசு தர்ற மாதிரி ஒரு இருபது லட்சம் ரூபாய் உங்ககிட்ட இருந்தா நீங்க இப்பவே வேலையை விட்டுட்டு மீதி காசை போட்டு உங்க காசை பெருக்கலாம். ஆனா நீங்க ரொம்ப ஆடம்பரமா இருந்தா உங்க செலவு மாசம் ஒரு லட்சம் ரூபான்னா அப்போ அந்த இருபது லட்சம் ரூபா பத்தாது. அப்படி செலவு பண்றதுக்கு உங்களுக்கு நிறைய காசு வேணும். சும்மா இருக்கிறது சும்மா செலவை மிச்சம் பண்றது இல்ல, அது நீங்க எவ்வளோ சீக்கிரம் ஜாலியா இருக்கலாம்ங்கிறதும் தான். டெக்னிக் நாலு, செலவு ஜுரத்தை குறையுங்க. சில பேர் நிறைய காசு சம்பாதிச்சுட்டு வயசான காலத்துல காசே இல்லாம இருக்கிறது எப்படின்னு தெரியுமா? அதுக்கு காரணம் செலவு ஜுரம். இது சத்தம் இல்லாம கொல்லுற மாதிரி. நீங்க நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சதும் நிறைய செலவு பண்ற ஒரு மோசமான பழக்கம் இது. சம்பளம் ஏறிடுச்சா உடனே புது காரு, வேலையில ப்ரொமோஷன் கிடைச்சதா உடனே பெரிய வீடு, போனஸ் வந்துச்சா உடனே புது துணி. இது முடியவே முடியாது. காசு அதிகமாச்சுன்னா செலவும் அதிகமாயிட்டே போகும். இல்லைன்னா அதை விட அதிகமாக செலவு பண்ணுவாங்க. ஒரு ரவுண்டுக்குள்ள மாட்டிக்குவாங்க. அவங்க எவ்வளோ சம்பாதிச்சாலும் இன்னும் காசு வேணும்னு நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு என்ன பண்ணலாம்? உங்களை நீங்களே பார்த்துக்கணும். சம்பளம் ஏறிடுச்சுன்னா உடனே எல்லாத்தையும் மாத்தணும்னு நினைக்காதீங்க. காசு அதிகமாக்கிட்டு செலவை மட்டும் அப்படியே வச்சுக்கிட்டா உங்களுக்கு நிறைய காசு மிச்சமாகும். இந்த மிச்சம் இருக்குல்ல, அதாவது நீங்க சம்பாதிக்கிறதுக்கும் செலவு பண்றதுக்கும் நடுவுல இருக்கிறது, இதுதான் சூப்பரா காசை உருவாக்குற இடம். இதுதான் ஜாலியா இருக்கிறதுக்கு முக்கியம். டெக்னிக் அஞ்சு, உங்க காசை தானா பெருசாக விடுங்க. ஆட்டோமேஷன் அப்படின்னா ஒரு மேஜிக் மாதிரி. உங்க காசு தானா பெருசாக்குறதுக்கு இது ஒரு சூப்பர் வழி. இதோட அழகு என்னன்னா, ஒரு தடவை செட் பண்ணா போதும், அப்புறம் நீங்க கவலையே பட வேண்டாம், ஒண்ணுமே தேவையில்லை, அதுவாவே தானா நடக்கும். எப்படின்னா, உங்க பேங்க்ல இருந்து வேற ஒரு அக்கௌண்ட்டுக்கு காசு தானா போற மாதிரி பண்ணணும். ஒவ்வொரு தடவையும் சம்பளம் வரும்போது கொஞ்சம் காசு தானா உங்க காசை பெருக்கிற ஒரு இடத்துக்கு போயிடும். நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு இருக்கும்போதே நீங்க நினைக்காம உங்க காசு சேர்ந்துட்டே இருக்கும். மாசத்துக்கு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல அஞ்சாயிரம் ரூபாவை வேற ஒரு இடத்துக்கு தானா போற மாதிரி பண்ணிடுங்க. ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா நீங்க ஒண்ணுமே பண்ணாமலே அறுபதாயிரம் ரூபாய் சேர்ந்திருக்கும். அது தானா நடக்கிறதுனால நீங்க அந்த காசை மிஸ் பண்ணவோ இல்ல செலவு பண்ணணும்னு நினைக்கவோ மாட்டீங்க. உங்களுக்கே தெரியாம உங்க காசு வளர்ந்துட்டே இருக்கிறது மத்தவங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க சத்தமே இல்லாம நிறைய காசு சேர்க்கிறீங்கன்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. இந்த சிஸ்டம் என்ன பண்ணும்னா, செலவு பண்ணலாம்னு தோன்றதையே வர விடாம பண்ணிடும். டெக்னிக்காரு, காசு உள்ள வரணும், வெளியே போகக்கூடாது. பணக்காரங்களுக்கு எதுல இருந்து காசு வரும், எதுல இருந்து காசு போகும்னு நல்லாவே தெரியும். எதுல இருந்து காசு வருதோ அது நல்லது, அது உங்க பாக்கெட்ல காசு போடும். எதுல இருந்து காசு போகுதோ அது மோசம், அது உங்க பாக்கெட்ல இருந்து காசு எடுக்கும். உதாரணத்துக்கு, ஒரு வீட்டை வாடகைக்கு விட்டா மாசம் மாசம் காசு வரும், அது சொத்து. கார் லோன் வாங்கினா மாசம் மாசம் காசு போகும், அது லயபிலிட்டிஸ். பணக்காரங்க லயபிலிட்டிஸ் குறைச்சிக்கிட்டு சொத்து வாங்குறதுல தான் நிறைய ஆர்வம் காட்டுவாங்க.
இது கொஞ்ச நாள்ல எப்படி மாறும்னு பார்க்கலாம். பீட்டர், ஜான்னு ரெண்டு பேரும் இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை செய்றாங்க. மாசம் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேருக்கும் வேற வேற மாதிரி காசு ஐடியா இருக்கு. பீட்டர் பார்த்து செலவு பண்ணுவான், காசை சேர்க்கறதுல மட்டும்தான் நிறைய பார்ப்பான். ஆனா ஜான் இருக்கானே, அவன் பெருசா காட்டிக்கணும்னு நினைப்பான், நிறைய செலவு பண்ணுவான், கடனை வாங்குவான். ரெண்டு பேருக்கும் வருஷம் வருஷம் சம்பளம் அதிகமாகுதுன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் வருஷம் கழிச்சு பார்த்தா பீட்டர் நிறைய காசு சேர்த்திருப்பான். ஆனா ஜான் அவன் நிறைய கடன்காரனா இருப்பான். வித்தியாசம் என்னன்னா, எவ்வளோ சம்பாதிக்கிறோங்கிறது இல்ல, காசு எங்க போகுதுங்கிறது தான். சொத்து உங்களுக்காக வேலை செஞ்சு இன்னும் நிறைய காசை உண்டாக்கும். ஆனா லயபிலிட்டிஸ் உங்களுக்கு எதிராக வேலை செஞ்சு உங்ககிட்ட இருக்கிற காசை காலி பண்ணிட்டே இருக்கும். எப்பவும் காசு சேர்க்கணும்னா லயபிலிட்டிஸ் விட சொத்துக்கு தான் நிறைய முக்கியம் தரணும். டெக்னிக் ஏழு, வட்டிக்கு வட்டி வாங்குங்க. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஐயா வட்டிக்கு வட்டி வாங்குறது உலகத்துல எட்டாவது அற்புதம்னு சொன்னாராம். அவரு சொன்னாரா இல்லையான்னு தெரியல, ஆனா அதுல இருக்கிறது ரொம்ப பவர்ஃபுல். வட்டிக்கு வட்டி வாங்குறது காசை பெருக்கிறதுக்கு ஒரு சூப்பர் மேஜிக். நீங்க எவ்வளோ சீக்கிரம் காசை போட ஆரம்பிக்கிறீங்களோ அவ்வளோ சூப்பரா வட்டிக்கு வட்டி வேலை செய்யும். அதுக்கு நேரம் ரொம்ப முக்கியம். அது ஒரு பனிமலை மேலிருந்து உருண்டு வர்ற மாதிரி பெருசாயிட்டே போகும். ஒரு உதாரணம் பார்க்கலாம். இருபத்தஞ்சு வயசுல மாசம் அஞ்சாயிரம் ரூபாயை போட ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய் லாபம் கிடைக்குது. வயசான காலத்துல பாத்தீங்கன்னா உங்ககிட்ட நிறைய காசு இருக்கும். ஆனா முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வெயிட் பண்ணி ஆரம்பிச்சிங்கன்னா அதே மாசம் காசு போட்டாலும் அதே லாபம் வந்தாலும் வயசான காலத்துல கம்மி காசு தான் கிடைக்கும். அந்த பத்து வருஷம் லேட்டு உங்க பாதி காசை குறைச்சிடும். சீக்கிரமா ஆரம்பிச்சா வட்டிக்கு வட்டி நிறைய கிடைக்கும். சின்ன காசா இருந்தாலும் போக போக அது பெரிய காசா மாறிடும். நம்ம முன்னாடி பார்த்த பீட்டர் மாதிரி. இதுல இருந்து என்ன தெரியுது? இப்பவே ஆரம்பிக்கணும். கொஞ்சம் காசா இருந்தாலும் பரவாயில்ல, அப்புறம் உங்க வயசான காலத்துல இந்த வட்டிக்கு வட்டி வேலை செஞ்சதுக்கு நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. டெக்னிக் எட்டு, சும்மா கிடக்கிற காசை புத்திசாலித்தனமா போடுங்க. வேலையில போனஸ் மாதிரி எக்ஸ்ட்ரா காசு கிடைச்சா உடனே அதை எடுத்து செலவு பண்ணிடாதீங்க. அதுக்கு பதிலா அந்த காசை போட்டு வேற எதுலயாவது இன்வெஸ்ட் பண்ணுங்க. இல்ல கடன் இருந்தா கொடுங்க. தேவையில்லாம செலவு பண்றதுக்கு பதிலா அந்த எக்ஸ்ட்ரா காசை உங்க காசு மெஷினுக்கு பெட்ரோல் மாதிரி யூஸ் பண்ணுங்க. நாம ஏற்கனவே பார்த்த மாதிரி சீக்கிரமா ஆரம்பிக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி நீங்க எவ்வளோ காசு போடுறீங்கன்னு முக்கியம். நீங்க நிறைய காசு போட்டா அவ்வளோ சீக்கிரம் உங்க காசு பெருசாகும். உதாரணத்துக்கு முப்பது வருஷத்துக்கு மாசம் அஞ்சாயிரம் ரூபாய் போட்டா ஒரு கோடி ரூபாய் கிடைக்கும். ஆனா அதே மாசம் போடுற காசை ஏழாயிரம் ரூபாயா மாத்துனா வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் தான் அதிகம். ஆனா முப்பது வருஷம் கழிச்சு பார்த்தா நிறைய காசு கிடைக்கும். இந்த சின்ன காசு இவ்வளோ பெரிய வித்தியாசத்தை பண்ணும். திடீர்னு காசு கிடைச்சா ரொம்ப யோசிச்சு அதை யூஸ் பண்ணணும். ஒவ்வொரு ரூபாவும் உங்க காசு பயணத்தை ஸ்பீடு பண்றதுக்கு ஒரு சான்ஸ். சின்ன சின்ன சந்தோஷத்துக்கு அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. டெக்னிக் ஒன்பது, மத்தவங்களை கண்டுக்கவே கண்டுக்காதீங்க.
மத்தவங்க கூட போட்டி போட ஆரம்பிச்சா உங்க காசை நீங்களே குப்பையில போடுறீங்கன்னு அர்த்தம். நிறைய சம்பாதிக்கிற இடங்கள்ல கம்மியா சம்பாதிக்கிறவங்க நிறைய கடன் வாங்குறாங்களாம். ஏன்னா அவங்க மத்தவங்களோட கம்பேர் பண்ணி பார்க்கறாங்க. நம்ம எல்லாரும் நம்ம கூட இருக்கிறவங்க கூட, முக்கியமா பக்கத்து வீட்டுக்காரங்க கூட நம்மளை பார்ப்போம். நீங்க அப்படி மத்தவங்க கூட போட்டிக்கு போனா உங்க காசு நிலைமை ரொம்ப மோசமா போயிடும். உங்களுக்கு தேவையான ஒரு பழைய கார் வாங்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா உங்க பக்கத்து வீட்டுக்காரரு புது கார் வாங்கிட்டு வராரு. உடனே உங்க கார் மோசம்னு தோணும். நீங்களும் புது கார் வாங்கணும், அவரு கூட போட்டி போடணும்னு நினைப்பீங்க. இதான் அடுத்த வீட்டு தோட்டம் எப்பவும் அழகா தெரியும்னு சொல்றது. இது பக்கத்து வீட்டுக்காரங்க மட்டும் இல்ல, இந்த மாதிரி பார்க்கறது எங்க வேணும்னாலும் நடக்கும். சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ், கூட வேலை செய்யறவங்கன்னு யாரா வேணா இருக்கலாம். யாராவது புது ஃபோன் வாங்குறாங்களா, உடனே நீங்களும் அதே மாதிரி, இல்லனா அதை விட நல்ல ஃபோன் வாங்கணும்னு நினைப்பீங்க. ஃப்ரெண்ட் ஒருத்தன் வெளிநாட்டுக்கு போறானா, நீங்களும் அங்க போகணும்னு தோணும். இதுல என்ன பிரச்சனைனா தேவையில்லாம செலவு பண்ணுவீங்க. பக்கத்து வீட்டு காரையே எடுத்துக்குவோம். நீங்க கொஞ்சம் காசுக்கு ஒரு நல்ல பழைய கார் வாங்கலாம். ஆனா பக்கத்து வீட்டுக்காரங்க கூட போட்டி போடணும்னு நிறைய காசுக்கு அதே சிவிக் காரை லோன் போட்டு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. லோன் முடியும் போது பார்த்தா நிறைய காசு கட்டியிருப்பீங்க. அதுல நிறைய காசு வட்டிக்கு போயிடும். இந்த தேவையில்லாத காசை நீங்க வேற எதுலையாவது போட்டு இருக்கலாம். அந்த கார் லோன் காசை இருபது முப்பது வருஷத்துக்கு வேற எதுலையாவது போட்டு இருந்தீங்கன்னா நிறைய காசு சேர்த்து இருக்கலாம். வயசான காலத்துக்கு அது உதவி இருக்கும். அந்த கார் போட்டி போடுறதுக்கு ஒண்ணு, ஆனா அது உங்க காசு நிம்மதியையே காலி பண்ணிடும். மத்தவங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்காம உங்க காசுல மட்டும் பாருங்க. நிறைய பேசுறவங்க கம்மியா தான் பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியும். காசு விஷயத்திலையும் இது கரெக்ட் தான். நீங்க எவ்வளோ அமைதியா இருக்கீங்களோ அவ்வளோ சேஃபாவும் ஜாலியாவும் இருப்பீங்க. நிறைய பேர் காசோட வெளித்தோற்றத்தை மட்டும்தான் பார்க்கறாங்க. ஆனா உண்மையான காசு அமைதியா, நிதானமா, புத்திசாலித்தனமா சேர்க்கறதுல தான் இருக்கு. அமைதியா காசு சேர்க்கறது தான் எப்பவுமே பெஸ்ட். அது மனசுக்கும் நல்லது, காசுக்கும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு வாங்க, லைக் பண்ணுங்க. வேற ஒரு வீடியோல பார்க்கலாம்.